வணக்கம். ஆண்டுகளின் பார்வையில் தமிழ் சினிமா என்ற இந்த பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஆண்டு 1987. இந்த 1987இல் சுமார் 104 தமிழ் திரைப்படங்கள் நேரடியாக திரை அரங்குகளில் வெளியாகின. இந்த 104 திரைப்படங்களில் பல்வேறு படங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்ற படங்கள். குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், பாக்யராஜ், டி ராஜேந்தர், கேப்டன் விஜயகாந்த் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த படங்கள் மிகப்பெரிய அளவுக்கு மக்களை கவர்ந்தன. அதே போன்று பாண்டியராஜன், சத்யராஜ் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த படங்களும் இந்த ஆண்டில் மிகப்பெரிய வெற்றியினை பெற்றன. இப்பொழுது 1987ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை பார்க்கலாம். அஞ்சாத சிங்கம், அன்புள்ள அப்பா, அருள் தரும் ஐயப்பன், ஆனந்த், ஆளப் பிறந்தவன், ஆண்களை நம்பாதே, ஆனந்த ஆராதனை, ஆயுசு 100, இலங்கேஸ்வரன், இனிய உறவு பூத்தது, இவர்கள் இந்தியர்கள், இவர்கள் வருங்கால தூண்கள், இனி ஒரு சுதந்திரம், இவள் ஒரு பௌர்ணமி, இது ஒரு தொடர்கதை, உழவன் மகன், உள்ளம் கவர்ந்த கள்வன், ஊர்காவலன், ஊர்க்குருவி, எல்லைக்கோடு, எங்க சின்ன ராசா, எங்க வீட்டு ராமாயணம், எங்க ஊரு பாட்டுக்காரன், ஏட்டிக்கு போட்டி, ஒரே ரத்தம், ஒரு தாயின் சபதம், ஒன்று எங்கள் ஜாதியே, கவிதை பாட நேரமில்லை, கதை கதையாம் காரணமாம், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கல்யாண கச்சேரி, காணி நிலம், காதல் பரிசு, காலம் மாறுது, காவலன் அவன் கோவலன், கிருஷ்ணன் வந்தான், கிராமத்து குயில், கிழக்கு ஆப்பிரிக்காவின் சீலா, குடும்பம் ஒரு கோவில், கூலிக்காரன், கூட்டுப்புழுக்கள், சங்கர் குரு, சட்டம் ஒரு விளையாட்டு, சிறை பறவை, சின்னத்தம்பி பெரிய தம்பி, சின்னப்பூவே மெல்ல பேசு, சின்ன குயில் பாடுது, செல்லக்குட்டி, சொல்வதெல்லாம் உண்மை, தங்கச்சி, தாம்பத்தியம், தாலிதானம், தாயே நீயே துணை, திருமதி ஒரு வெகுமதி, தீர்த்த கரையினிலே, துளசி, தூரத்து பச்சை, நல்ல பாம்பு, நாயகன், நினைவே ஒரு சங்கீதம், நினைக்க தெரிந்த மனமே, நிலாவை கையில் பிடிச்சேன், நீதிக்கு தண்டனை, நேரம் நல்லா இருக்கு, பரிசம் போட்டாச்சு, பருவராகம், பாடு நிலாவே, பாசம் ஒரு வேஷம், புயல் பாடும் பாட்டு, பூமழை பொழியுது, பூ பூவா பூத்திருக்கு, பூவே இளம் பூவே, பூவிழி வாசலிலே, பூக்கள் விடும் தூது, பேசும் படம், பேர் சொல்லும் பிள்ளை, மனிதன், மனைவி ready, Michael Raj, my dear Lisa, மேகம் கருத்திருக்கு, முத்துக்கள் மூன்று, முப்பெரும் தேவியர், மீண்டும் மகான், மக்கள் என் பக்கம், மனதில் உறுதி வேண்டும், மங்கை ஒரு கங்கை, வண்ணக் கனவுகள், வளையல் சத்தம், வாழ்க வளர்க, விலங்கு, வீரபாண்டியன், வீரன் வேலுத்தம்பி, வெளிச்சம், வேதம் புதிது, வேலுண்டு வினையில்லை, வேலைக்காரன், வைராக்கியம், ரேகா, இரட்டைவால் குருவி, ராஜ மரியாதை, ஜல்லிக்கட்டு, ஜாதி பூக்கள் என்று சுமார் 104 தமிழ் திரைப்படங்கள் வெளியாகின. இதில் இந்த வேதம் புதிது என்ற ஒரு திரைப்படம் சத்யராஜ் அவர்கள் நடித்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதே போன்று கேப்டன் அவர்களுடைய படம் கூலிக்காரன், நாயகன், மணிரத்னம் கமலஹாசன் அவர்கள் இணைந்து பணியாற்றிய அந்த நாயகன் என்பது மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் மட்டுமல்ல, வரலாற்று சாதனையாக அந்த படம் மாறியது. இன்றளவும் அந்த படம் போல் ஒரு படம் வந்திருக்கின்றதா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதே போன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மனிதன், வேலைக்காரன் போன்ற படங்கள் மிக அற்புதமான ஒரு படங்களாக இருந்தன. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த நாயகன் சரி, காதல் பரிசு போன்ற படங்கள் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருந்தன. அதே போன்று டி ராஜேந்தர் அவர்கள் எழுதி இயக்கி நடித்த ஒரு தாயின் சபதம் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அமைந்தன. பாக்யராஜ் அவர்கள் எழுதி இயக்கி நடித்த எங்க சின்ன ராசா ரசிகர்கள் பொதுவாக குறிப்பாக தாய் குலங்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக மாறியது. பொதுவாகவே நான் சொல்லுவேன், ரசிகர்களுடைய ஒரு காலம், ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு காலம், ரசிகர்களுடைய மனம் மகிழ்ச்சியில் இருந்த காலம், திரை அரங்குகள் உண்மையில் நிரம்பி வழிந்த காலம் என்றால் அது அந்த 80-90 காலகட்டம்தான். அந்த வகையில் 1987இல் வந்த அந்த 104 படங்களில் பல்வேறு படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றன. ரசிகர்கள் மன மகிழ்வோடு குடும்பத்தோடு திரை அரங்குக்கு சென்று அந்த படத்தை பார்த்தார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு வருடத்தின் பார்வையில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.